வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. இதை பார்க்குறீங்களே பூ மார்க்கெட், எனது நண்பர் தங்கராஜ் அவர்களோட மலர் வளையம், பூங்கொத்து எல்லாமே தயார் பண்ணி கொடுக்குற ஒரு கடைங்க. ஸ்டார்டிங் விலை வந்து ஒரு 300 ரூவா, 600 ரூவாயிலேருந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அவர் கடையில் விற்பனைக்கு வரும். நம்ம சொல்லி சுமார் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து பொக்கையோ அல்லது மலர் வளையமோ பூச்செண்டோ எதுவாக இருந்தாலும் தயார் பண்ணி கொடுத்துட்ற மாதிரி ஒரு தங்கராஜ் அவர். தங்கராஜ் கடைனாலே பெரும்பாலும் உடனுக்கு உடன் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு திறமையான ஒரு மனிதருங்க. இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள், நிறைய நிகழ்வுகள், நிறையா நம்ம பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்குலாம் 24 மணி நேரமும் இங்கே ஒர்க்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஷிஃப்ட்டு மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் ஒன்லி லோடு மட்டும் இறங்கிட்டு இருக்குங்க. வெளி ஊர்லேருந்து வெளி மாநிலத்துலேருந்து வர பூக்கள் எல்லாம் அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா 5 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் வியாபாரம் பயங்கர சூடாக இருக்கும். இதோ இருக்காருல்ல இந்த நண்பர், இவர்கிட்டலாம் கிட்ட நின்று பேசவும் முடியாது, அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும் அந்த நேரத்தில். அதன் பிறகு 8 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் வேறு விதமாக அவங்களோட கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டு ஆர்டர் வர்றதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட வேலைகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் நேராக கோயம்பேடு 3வது 2வது கேட்டு வழியாக உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே என்ட்ரன்ஸ் வர்றீங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படி மாடிப்படி ஏறுறீங்க. மாடிப்படிலேருந்து அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் 2வது சந்து 3வது சந்து பார்த்தீங்கன்னாக்க தங்கராஜ் பொக்கே ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு நண்பர். இதை பார்க்குறீங்களா, நல்ல ஒரு மனிதருங்க. எனக்கெல்லாம் வந்து எல்லாரையுமே வந்து நான் வந்து அன்போடு செலுத்தி அன்போடு யார்ட்டையும் பழக மாட்டேன். ஒரு சில பேர் தான் இந்த 40-45 வருஷமாக இந்த சினிமா உலகிலையும் சென்னையிலையும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதையெல்லாம் என்னடா அடுத்து அடுத்து நான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. பல தகவல் இருக்குது, பல நல்ல விஷயங்கள், பல வெற்றியான விஷயங்கள், பலரோட முன்னேற்றமான விஷயங்கள் அனைத்துமே நான் வந்து இந்த GMB Mayavaram Manvasanai YouTube சேனலில் போடுறதுக்கு காரணமே எத்தனையோ திறமையாளர்கள், எத்தனையோ உழைப்பாளிகள், எத்தனையோ வெற்றியாளர்கள் எல்லாம் நான் வந்து நட்போடு இருக்கேன். அவங்களையெல்லாம் பேட்டி எடுத்து அவங்க மூலமாக என்னோடய சேனல் நல்ல விதமாக வளர்க்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அதுக்குள்ள சூழலும் அதுக்குள்ள நேரமும் சரியான முறையில் அமையல. ஏன்னா பல தடைகள், பல பிரச்சனைகள், பல தோல்விகள், பல வெற்றிகள் எல்லாமே தாண்டி வந்துக்கிட்டே இருக்கேன். மேலும் மேலும் வந்துக்கிட்டே இருக்கேன். மேலும் மேலும் இந்த இப்போ ஒரு 2 மாதமாக, ஒரு மாதமாக, ஒரு வாரமாக நான் வந்து மிகவும் கஷ்டப்படுறேன். GMB Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றியுடன் அப்துல்லா.